அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த சலவாத்தை ஓதுவோம். நாம் ஒரு தடவை ஓதினாலே போதும், அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து தருகின்றான். அது நூறு தேவைகளாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அதனை பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருகின்றான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சலவாத்துக்கு ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. அந்த சிறப்புகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இந்த சலவாத்தை ஓதுவதை யார் வழமையாக்கிக் கொள்கின்றாரோ அவர் எந்த துஆக்களை கேட்டாலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆக்களை கபூல் செய்கின்றான். யார் இந்த சலவாத்தை ஒவ்வொரு நாளும் ஓதுகிறாரோ அவருடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். அதே போன்று வாழ்க்கையில் யார் இதனை வழமையாக சுபஹுடைய தொழுகைக்கு பின் நூறு தடவையும் இஷாவுடைய தொழுகைக்கு பின் நூறு தடவையும் ஓதுவதை வழமையாக்கிக் கொள்கிறாரோ அவருடைய வாழ்க்கையில் உள்ள வறுமை நீங்கி பரக்கத் அதிகரிக்கும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு தலவாத்தாக இந்த சலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று அல்லாஹினுடைய நேசத்தையும் அல்லாஹினுடைய நெருக்கத்தையும் அடைய வேண்டும் என்ற ஆசையில் யார் இந்த சலவாத்தை தினமும் அதிகமாக ஓதி வருகிறாரோ அவருடைய எண்ணங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கின்றான். அந்த அளவுக்கு சிறப்புகள் வாய்ந்த ஒரு சலவாத்தாக இந்த சலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன சலவாத் என்றால், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மது வ அலா ஆலிஹி ஸலாத்தன் தகூனு லனா தரீகல் லிகுர்பிஹி வ தஅகீதன் லிஹுப்பிஹி வ பாபன் லிஜம்இனா அலைஹி வஹதியத்தன் مقبولة بين يديه وسلم وبارك كذلك أبدا وارض عن آله وصحبه السعداء واكسنا حلل الرضا والتف بنا بلطفك في القضاء. மீண்டும் ஒரு முறை இந்த சலவாத்தை ஓதுகின்றேன். اللهم صل على سيدنا محمد وعلى آله صلاة تكون لنا طريقا لقربه وتأكيدا لحبه وبابا لجمعنا عليه وهدية مقبولة بين يديه وسلم وبارك كذلك أبدا وارض عن آله وصحبه السعداء واكسنا حلل الرضا والتف بنا بلطفك في القضاء என்று வரக்கூடிய இந்த சலவாத்தை ஓதின.